இந்தியா மட்டுமின்றி வெளிநாடுகளிலும் கூட முருகப்பெருமானின் தைப்பூச திருவிழா என்பது சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மலேசியாவில் பத்துமலை முருகன் கோயிலிலும் இந்த விழா என்பது சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அங்கிருந்து இணைந்திருக்கிறார் ஆன்மீக சொற்பொழிவாளர் திரு மகேந்திரன். வணக்கம் சார். மலேசியால எந்த அளவுக்கு சிறப்பாக இந்த தைப்பூச திருவிழா அப்படின்றது கொண்டாடப்பட்டு வருது? பக்தர்களுடைய அந்த மனநிலை அப்படின்றது எந்த அளவுக்கு காணப்படுது?
பத்துமலை மிகவும் பிரசித்தி பெற்ற இடம் இங்க மலேசியால. அதனால வந்து பத்துமலையில வந்து கிட்டத்தட்ட ஒன்றிலிருந்து இரண்டு மில்லியன் மக்கள் தொகை, அதாவது பத்து லட்சம் இருபது லட்சம் பேர் இங்க வந்திருக்காங்க. இது வந்து ஒரு multi nation multi racial nation, அதாவது பலதரப்பட்ட மக்கள், சீனர்கள், மலாய்க்காரர்கள், வெள்ளைக்காரர்கள், ஜப்பானியர்கள் சொல்லி நிறைய பேர் இங்க இருக்கிறதுனால கூட்டம் அலைமோதிக்கிட்டு தான் இருக்குது. இங்க எப்படின்னா பத்து நாளைக்கு முன்னுக்கே தைப்பூசம் ஆரம்பிச்ச மாதிரி பத்து நாளைக்கு முன்பே வந்து பால் குடங்கள்ல இருந்து காவடியில இருந்து வந்த வண்ணமா இருந்து அபிஷேகம் நடந்துகிட்டு இருக்குது. இன்னைக்கு ஆஹ் ஒரு ஆஹ் சிறப்பு பூஜைகள்லாம் நடந்துகிட்டு இருக்குது. அதுவும் நடக்கிறதுக்கோ இல்ல நகர்றதுக்கு கூட இடம் இல்லாம அவ்வளவு நெரிசலா இருக்கு இடம் பாக்குறதுக்கு இங்க. ஆஹ் அது மட்டும் இல்லாம இது ப படி ஏறி தான் மலை ஏறி போகணும். இங்க படி வசதி இருக்குது. இருநூத்தி எழுபத்தி ரெண்டு படிகள் இருக்கு. இந்த படிகளை ஏறி தான் எம்பெருமான் முருகனை பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாம இங்க வேலுக்கு பூஜை தனியா நடக்கும். இங்க முருகனுக்கு பூஜை அபிஷேகம் நடக்கிற மாதிரி இங்க வேலுக்கு தனித்துவம் கொடுத்து அந்த வேலுக்கு வந்து ஆஹ் இவங்க ஒரு பூஜை நடத்தி அதுக்குன்னு வந்து தனியா சிறப்பு பூஜைகள்லாம் செய்வாங்க. ஆஹ் இங்க மலேசியால பொறுத்த வரைக்கும் மூன்று இடங்கள்ல இந்த பூஜைகள் நடக்கும். இந்த தைப்பூசம் வந்து மிகவும் விமரிசையா கொண்டாடப்படும். முதல் இடம் இந்த பத்துமலை, இரண்டாவது தண்ணீர் மலை, இன்னொன்னு கல்லுமலைன்னு சொல்லி இந்த மூணு இடத்தையும் விமரிசையா கொண்டா. ஒன்று வந்து கோலாலம்பூர்ல, இன்னொன்னு ஈப்போ, இன்னொன்னு வந்து பினாங்கு மாநிலத்துல இருக்குது. அங்க அந்த மாதிரி ரொம்ப சிறப்பா நடந்துகிட்டு இருக்குது. பக்தர்கள் எல்லாம் வந்து அவங்களோட காணிக்கை செலுத்திட்டு இருக்காங்க. ஆஹ் எல்லாருமே வந்து அந்த உரிமை மேளத்தோட அந்த மேலதாளத்தோட வந்து ஒரு ஒரு காவடிகளையும் வந்து கொண்டு போறாங்க. புஷ்ப காவடி, பன்னீர் காவடி அப்படின்னு சொல்லி நிறைய காவடிகள் போய்கிட்டு இருக்குது. அவ்வளவு நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. வாகன நெரிசல் கொஞ்சம் அதிகமா இருக்கு. அதை மட்டும் மக்கள் இங்க பார்த்து பத்திரமா போயிட்டு இருக்காங்க. காவல்துறை அவங்களோட வேலை சரியா செஞ்சுட்டு இருக்காங்க. எந்த ஒரு சண்டை சச்சரவு இல்லை. இங்க அழகு குத்துறது, ஆஹ் அப்புறம் அதாவது பெரிய பெரிய கத்தி மேல நடக்கிறது இல்ல, அது தொங்குற மாதிரி, அதாவது ஒரு ஒரு உருவம் தொங்குற மாதிரியான இதெல்லாம் செய்யறது இல்லை, டிராஸ்டிக்கான செய்யறது இல்லை. ஆஹ் ரொம்ப நல்லபடியா பீஸா ஸ்மூத்தா இங்க போயிட்டு இருக்கு மலேசியால.
அதாவது நாடுகளை கடந்தும் கூட முருகனுடைய அருள் வந்து வியாபித்திருக்கு அப்படின்றதுக்கு ஒரு சாட்சியா இந்த மலேசியா பத்துமலை முருகன் கோயில் இருக்கு அப்படின்னு சொல்லலாமா மேடம்?
கண்டிப்பா சொல்லலாம். ஏன்னா இங்க இந்த இங்க இங்க இந்த கோயில் ஆரம்பிச்சதுக்கான காரணமே வந்து ஆஹ் பார்வதி அம்மா வந்து ஆஹ் அந்த இந்த கோயிலை பிரதிஷ்டை பண்ணதுக்காக கனவுல வந்து சொல்லி அதுக்கப்புறம் முருக முருகப்பெருமானை வந்து இந்த கோயிலா ஆஹ் நிவர்த்தி பண்ணது வச்சதுதான் வந்து கதையா சொல்லப்படுது இடத்துல. அந்த வகையில நாடு கடந்து நிறைய விஷயங்கள் நடக்குது. ஏன்னா தமிழ்நாட்டை தாண்டி மலேசியால தான் அதிகமான தமிழர்களும் இந்தியர்களும் வாழ்றாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அதுவும் இந்த பத்துமலை நடக்கிற தைப்பூச திருநாள் இன்னைக்கு இங்க மலேசியால மலாய்க்காரர்கள் எல்லாருக்குமே பொது விடுமுறை. இன்னைக்கு எங்களுக்கு பொது விடுமுறை, எல்லாருமே வந்து இதை கலந்து சிறப்பிக்கும் மாதிரி எல்லாருமே கேட்டுக்கிறாங்க கவர்மெண்ட் கூட இங்க.
நன்றி மகேந்திரன் சார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.